ஐயா, தனுசு ராசி நேயர்களுக்காக ஒரு கேள்விங்கய்யா. தனுசு ராசி நேயர்கள் பரிகாரங்களுக்காக எந்த கடவுளை வணங்கணுங்க ஐயா?
அடுத்தது தனுசு ராசி நேயர்களே, மூலம் 4ஆம் பாதம், பூரம் 4ஆம் பாதம், உத்திரம் 1ஆம் பாதம் தனுசு ராசி. இந்த ராசிநாதர் குரு. இவருக்கு வந்து குரு 7ஆம் வீட்டில் இருக்கிற வந்து இவங்களுக்கு பொற்காலம்தான். ஆனால் வந்து பண விஷயத்தில் எந்த பாதிப்பு கிடையாது. எங்கள் 4ஆம் வீட்டு சனி அர்த்த சனினால வந்து சனி பாதிப்பு இருந்தால் கூட குரு பார்வை இருக்கனால வந்து நல்ல யோகமாக இருக்கும். இவங்க எங்கே போனாலும் மஞ்சள் துணி போட்டுக்கிட்டு போட்டால், மஞ்சள் பேனாவோ மஞ்சள் கடிச்சிக்கிட்டு போனால் வாழ்க்கையில் முன்னேற்றம் அதிகமாக இருக்கும். இவங்க வந்து முருகர், கிருஷ்ணர், ஹனுமான் பூஜை பண்ணணும். இவங்க வந்து எப்படி பார்த்தா கூட இவங்களுக்கு வந்து நல்ல பொற்காலம் அமையிருக்கு. குரு பார்வை இருக்கனால வந்து யோகமாக இருக்குது. 3ஆம் வீட்டில் ராகு இருக்கனால வந்து ராகு கூட கஷ்டப்படாமல் இவங்களுக்கு வந்து முன்னேற்றங்கள் இருக்கிறதுக்கு ராகு பார்வை இருக்குது. ராகு 3ஆம் வீட்டில் இருக்கனால வந்து இவங்களுக்கு கஷ்டப்படாமல் தொழில் சம்பந்தமாகவோ எந்த சம்பந்தமாகவோ இவங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் கொஞ்சம் பண வரவு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏனென்றால் இவங்க பிளேயிங் கார்ட்ஸு இப்படி வந்து கெட்ட இதில் போகாமல் சொந்தமாக நிதானித்து போனால், குடும்பத்தை சேர்ந்து போனால் இவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இல்லாத போனால் ஃப்ரெண்ட்ஸு மூலம் இவங்களுக்கு கெடுதல் பண்ணுறது அதிகமாக கஷ்டங்கள் இருக்கிறது. அதனால் வந்து இவங்க அனுமார் பயிற்சி பண்ணால் நல்லா இருக்கும்.
ஐயா, மகர ராசி நேயர்களுக்காக ஒரு கேள்விங்கய்யா. பரிகாரங்களுக்காக மகர ராசிக்காரங்க எந்த கடவுளை வணங்கணுங்க ஐயா?
மகர ராசி நேயர்களே, உத்தராடம் 2, 3, 4 பாதம், திருவோணம் 4 பாதம், அவிட்டம் 1 பாதங்கள் மகர ராசி. மகர ராசிக்காரங்களுக்கு 2ஆம் வீட்டில் ராகு, 3ஆம் சனிக்கிறது. எங்கள் காலம் பொன்னான காலம், பொற்காலம். ஆகையால் எங்களை வந்து கலை சம்பந்தமாகவோ தொழில் சம்பந்தமாகவோ, ரெண்டாவது வந்து சினிமா சம்பந்தமாகவோ, டிவி சம்பந்தமாக, அரசு சம்பந்தமாகவோ எங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேற்கொண்டு என்னன்னாக்கா 2ஆம் வீட்டில் ராகு இருக்கனால 3ஆம் வீட்டில் சனி இருக்கனால வந்து எங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருந்தால் கூட யோகம் நல்லா இருக்கும். ஆனால் ராசியில் 2ஆம் வீட்டில் ராகு இருக்கனால வந்து சர்ப்ப பூஜை பண்ண எங்களுக்கு நல்லா இருக்கும். இரண்டாவது வந்து இவங்க எங்கே போனாலும் ப்ளூ ஷர்ட்டு, ப்ளூ துண்டு, ப்ளூ பேனா அணிஞ்சு போனால் எங்களுக்கு நல்லா இருக்கும். மேற்கொண்டு வந்து இவங்க எந்த கோயில் போனாலும் அனுமான் சேவை பண்ணால் நல்லா இருக்கும். இவங்களை வந்து சனீஸ்வரர் கோயில் போனாலும் அனுமார் சேவை பண்ணாலும் இவங்க வந்து நல்ல முன்னேற்றங்களும் கஷ்டங்கள் குறையிறது வாய்ப்புகள் அது மாதிரி. ஆகையால் இவங்க வந்து 2ஆம் வீட்டில் ராகிகள் வந்து பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கணும். இல்லாத போனால் அவங்க சொல்கிற பேச்சு அடுத்தவங்களுக்கு புரியாமல் வேறு விதமாக பேசிக்கிட்டு அவங்க கஷ்டங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அது மாதிரி. ஆகையால் இவங்க வந்து துணிச்சல் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணால் நல்லா இருக்கும். இந்த ராசிநாதர்களை வந்து மூணாவது தொழில் சம்பந்தமானவோ வெளிநாட்டு படிப்பு சம்பந்தமானவோ தொழில் சமயம் இவங்களுக்கு வந்து நல்ல வாய்ப்புகள் அமைந்திருக்குது. ஆகையால் இவர் வந்து எங்கே போனாலும் நல்லா இருப்பாங்க. உள் மனசுக்காரங்க இருக்கனால வந்து எதுவாக இருந்தால் கூட வெளியே சொல்லணும், இல்லாத போனால் உள்ளே வச்சுக்கிட்டா அடுத்தவங்க யாரும் இவனுக்கு வந்து உதவி பண்ண மாட்டாங்க. ஆகையால் சொல்கிற பேச்சு நல்லா இருந்தால் மட்டும் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்குது, அதிகமாக இருக்குது. அதனால் கவலைப்பட தேவையில்லை. முருகர், ஹனுமான், சனீஸ்வரர் உபாசனை பண்ணுங்க.
ஐயா, கும்பராசி நேயர்களுக்காக ஒரு கேள்விங்கய்யா. கும்பராசி நேயர்கள் பரிகாரம் பண்ணுவதற்கு எந்த கடவுளை வணங்கணுங்க ஐயா?
கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு வந்து அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம் 4 பாதங்கள், பூராடம் பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் கும்பராசி. இந்த கும்பராசி நேயர்களுக்கு வந்து ராசியில் ராகு இருக்கனால வந்து எங்களுக்கு வெளிச்சம் நல்லா இருக்கும். ராசியில் ராகு இருக்கனால வந்து இது கலை தொழிலனாக்கா சினிமா தொழில், டிவி தொழில் இவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் எங்களுக்கு வந்து அரசியல் வாய்ப்பு நல்லா இருக்குது. மேற்கொண்டு அஞ்சே வீட்டில் குரு பார்வை ரெண்டாவது சனி வந்து இவங்க எங்கே போனாலும் எது செஞ்சாலும் நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸு மூலமாக இவங்களை மேலுக்கு வருவாங்க தவிர சொந்தக்காரங்களும் இவங்களுக்கு உதவி பண்ண மாட்டாங்க. மேற்கொண்டு ராகு இருக்கனால வந்து இங்கே வாழ்க்கையில் கோர்ட்டு சம்பந்த விஷயத்தில் நல்லா கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அது வந்து எங்களுக்கு நவம்பர் மாதம் நிவர்த்தி ஆகிறது வாய்ப்புகள் இருக்குது. இவங்களுக்கு கோர்ட்டு நல்லா அனுகூலமாக விளைவு கொடுக்கும் இவங்களுக்கு. மேற்கு ராகு பார்வை இருக்கனால வந்து ஏழாம் வீட்டில் கேது கணவன் மனைவிகளுக்கு சில சர்ச்சைகள் வந்தால் கூட சர்ப்பதோஷ பூஜை பண்ணால் இவங்க நல்லா இருக்கும், முன்னேற்றங்கள் இருக்கும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இவங்களுக்கு வந்து என்னன்னாக்கா முன்னோர்கள் செஞ்ச பாவங்கனால, முன்னோர்கள் செஞ்ச தவறுகளினால இவங்க கோர்ட்டு மூலமாகவும் இருக்கிறத சொத்து இவங்களை வராமல் கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஆகையால் இங்கே சர்ப்ப பூஜை பண்ணால் மட்டும் பூர்வீக சாப்பு போயிட்டு இவங்க நல்ல முன்னேற்றம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆகையால் இவங்க வந்து சர்ப்ப பூஜை கண்டிப்பாக பண்ணியாகணும். முருகர் உபாசனை கண்டிப்பாக பண்ணியாகணும். ஆகனால் வந்து இந்த காகவான்களுக்கு நவம்பர் மாதத்துல எங்களுக்கு என்ன இருக்கணுமோ அதெல்லாம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் கவலைப்பட தேவையில்லை. ஆனால் இவங்க வந்து சினிமா தொழில் நல்லா கஷ்டப்பட்டால் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாகவோ இவங்களுக்கு வந்து முன்னேற்றம் அதிகமாக இருக்குது. டிவிக்காரங்க நல்ல வாய்ப்புகள் இருக்கனால வந்து தாராளமாக வந்து இப்போ வந்து இவங்க செயல்படலாம்.
ஐயா, மீனராசி நேயர்களுக்காக ஒரு கேள்விங்கய்யா. மீனராசி நேயர்கள் பரிகாரங்களுக்காக எந்த கடவுளை வணங்கணுங்க ஐயா?
மீனராசி நேயர்களே, பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 4ஆம் பாதம், 4 பாதங்கள், ரேவதி 4 பாதம் மீனராசி. இந்த ராசிநாதர் குரு. இந்த குரு பகவான் வந்து எங்கள் ராசி 4ஆம் வீட்டில் இருக்கனால வந்து எங்களை வந்து கொடுக்கல் வாங்குறது நல்லா இருக்கும். ஆனால் லக்ன சனி இருந்தால் மாதிரி ஏழரை சனி இருந்தால் கூட எந்த பாதிப்பு கிடையாது. எங்களுக்கு வந்து 12ஆம் வீட்டில் ராகு இருக்கனால வந்து கஷ்டப்படாமல் எங்களை வியாபாரஸ்தானத்தில் ராகு இருக்கனால வந்து நல்ல முன்னேற்றங்கள் இருக்குது. சனி இருந்தால் கூட எங்கள் சனி வழிபாடு பண்ணால், முருகர் வழிபாடு பண்ணால், கிருஷ்ணர் வழிபாடு பண்ணால், நாராயண வழிபாடு பண்ணால் எங்களுக்கு வெளிச்சம் வாழ்க்கையில் அதிகமாக இருக்குது. மேற்கொண்டு எங்களை வந்து நாலாம் வீட்டில் குரு பகவான் இருக்கிறனால வந்து இவங்களுக்கு வந்து பணம் வர அதிகமாக இருக்கும். செயல் தொழிலையோ உத்தியோகத்திலோ வியாபாரத்தில் கூட கொஞ்சம் கவனமாக செயல்படணும். இல்லாத போனால் அடுத்தவங்க எங்கள் மேலே பழி சுமத்துறதோ ஏதாவது சிக்கல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது வந்து ஒன்றும் நடக்காது. ஆனால் ஆறாம் வீட்டில் கேது செவ்வாய் இருக்கனால வந்து ருணம் ரோகம் சித்தசால கேது செவ்வாய் இருக்கனால வந்து இவங்களுக்கு வந்து எட்டாம் வீட்டு சனி பார்வை இருக்கனால வந்து இவங்களுக்கு கெடுதல் பண்ணுறது இருந்தால் கூட குரு இருக்கனால வந்து சனி ராஜகிரகம் இருக்கனால வந்து எந்த கெடுதல் வராது. ஆனால் இவங்க வந்து எங்கே போனாலும் மஞ்சள் துணி போட்டுக்கிட்டு போட்டால் நல்லா இருக்கும். மஞ்சள் துணி போட்டால் மட்டும் இவங்களுக்கு அது எதிருங்க வந்து அட்ராக்ஷன் பவர் இருக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றம் அதிகமாக இருக்கும். எங்கே போனாலும் இவங்க வந்து கவனமாக வண்டி வாகனம் ஓட்டணும், செயல்படணும். ஆகையால் இந்த ராசிக்காரங்களுக்கு வந்து சர்ப்பதோஷ பூஜை பண்ணால், சனி பூஜை பண்ணால் எங்களுக்கு நல்லா இருக்கிறது வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
ஐயா வணக்கம் ஐயா. ஒரு சின்ன கேள்வி. என்னடா கேள்வியாக கேட்குறேன்னு நினச்சிக்காதீங்க, ஏன்னா நிறையா நீங்கள் நல்ல பதிலெலாம் கொடுத்துட்ருக்கீங்க. இப்போ சமீபத்தில் வந்துட்டு தேவிப்பட்டினம் போய் ஒரு பூஜை பண்ணதா சொன்னீங்களே, அந்த பூஜையோட சிறப்பு என்னங்கய்யா? அது எதுக்காக வந்து பண்ணணும்? யார் யாரெல்லாம் பண்ணலாங்கய்யா? கொஞ்சம் அதை பற்றி எங்கள் நேயர்களுக்கு விளக்கமாக சொல்லுங்களேன்.
பெரும்பாலும் இந்த நம்ம மக்களுக்கு சர்ப்ப பூஜை என்றாலும் சில கஷ்டங்கள் இருக்குது, ஜாதகத்தில் இருக்குது, அது உண்மைதான். ஆனால் கூட இப்போ நிறைய பேர் தெரியாது. ராமநாதபுரத்துக்கு முன்னாலே தேவிப்பட்டினம் ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் வந்து ராமருக்கே வழிகாட்டு ஊர் அது. ராமரை வந்து இலங்கைக்கு போகும்போது சீதை இல்லை, எப்படி போனது தெரியாமல் நாட்டில் அப்போது வந்து அங்கே போனதை அவங்களுக்கு வழிகாட்டுது. சீதை எங்கே போயிடுச்சு, எப்படி இருந்தது, எங்கே போகிறது, எப்படி பண்ணுறது, அங்கே தான் வழிகாட்டு. அதனால் வந்து ராமருக்கே வழிகாட்டுது. ராமர் அந்த வந்து கடலில் வந்து நவகிரக பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. அங்கே போய் பூஜை பண்ணால் சர்ப்பதோஷ பூஜை பண்ண ராமர் சொல்லியிருக்கார் அந்த காலத்தில். இங்கே வந்து சர்ப்ப பூஜை பண்ணாலும் கோர்ட்டு விவகாரம், புத்திரஸ்தானம், கணவன் மனைவி வேறுபாடுகள், கல்யாண வேறுபாடுகள், இவங்களுக்கு கோர்ட்டு சம்பந்த வேறுபாடுகள், வீட்டில் இல்லாதவங்க, சர்ப்பதோஷம் இல்லாதவங்க, வீட்டில் ஏதோ சண்டை சச்சரவு இருந்தால் கூட நல்ல முன்னேற்றங்கள் இருக்குது, அங்கே போய் பூஜை பண்ணணும். என்னுடைய கிளைண்ட்ஸ் வந்து நல்லா நிறைய பேர் பூஜை பண்ணியிருக்கிறேன், நல்ல முன்னேற்றம் இருக்காங்க. ஆனால் எந்த விதமான பூஜைலாம் அங்கே பண்ணலாம். ஆனால் சர்ப்பதோஷம் உகந்தது. சில பேர் இங்கே இருக்கிறது நிறைய பேர் காலாசு சொல்லுவாங்க, இல்லை இல்லைன்னு சொல்லலை, காலாசு தெய்வீகமான கோயில் தான். ஆனால் அங்கே போய் நாம் சொந்தமாக பூஜை பண்ணான்னா நிவர்த்தாகும். ரெண்டாவது வந்து கல்யாணம் இருப்ப ரெண்டாவது கல்யாணம் மூணாவது கல்யாணம் சொல்லுவாங்க, அதெல்லாம் நிவர்த்தாகணும். மாங்கல்ய தோஷம் நிவர்த்தாகணும். ஆகையால் அந்த ராமேஸ்வரம் அங்கே போயிட்டு ராமேஸ்வரம் போயிட்டு 22 கிணறு நீராடிட்டு தரிசனம் பண்ணிட்டு திரும்பி வரணும் வந்து ஐதீகம். ஆகையால் நீங்கள் பெரும்பாலும் பக்தர்கள் வந்து அங்கே ராமநாதபுரம் கிட்ட இருக்கின்ற தேவிப்பட்டினம் போயிட்டு அங்கே இருக்கிற பூஜை பண்ணிட்டு ராமேஸ்வரம் போயிட்டு வந்தால் அவங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இருக்குது, அதிகமான வாழ்க்கை. நான் இது வரைக்கும் 24 வருஷம் பூஜை பண்ணுறேன். நல்லவங்க இருக்குது, வியாபாரமாக இல்லை, அவங்க நல்ல பேர் நல்லா இருக்கணும், மற்றவங்க நல்லா இருக்கணும், நாமளும் நல்லா இருக்கனால வந்து இந்த பூஜை பண்ணியிருக்கிறேன். நீங்களும் முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு நல்லபடியாக நடக்கிறதுக்கு என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கு.
ரொம்ப அருமையாக வந்து பிரகாசம் ஐயா வந்து ரொம்ப அற்புதமாக நமக்கான சில, அதாவது நிறையா பேருக்கு ஒரு ஐயம் இருக்கும், எந்த கோயிலில் போய் பரிகாரம் பண்ணுறது, பிரச்சனை இருக்குது அப்படின்றது நம்ம மாற்ற முடியாது, ஆனால் அதுக்கு பரிகாரம் பண்ணலாம்ல. அந்த பரிகாரத்தை பற்றி தெரியாமல் எல்லாமே ஒரு குழப்பத்தில் இருப்போம். ரொம்ப அருமையாக வந்து பிரகாசம் ஐயா வந்து நம்ம குழப்பங்கள்லாம் தீர்த்து வச்சார். எந்த கோயிலில் போய் நம்ம வந்து பரிகாரத்துக்காக நம்ம வணங்கணும், என்னென்ன கலர்லாம் யூஸ் பண்ணலாம்னு சொன்னார். ரொம்ப அருமையாக கர்ச்சிப் கலர்லாம் சொன்னார். சிகப்பு யூஸ் பண்ணுங்கள், மஞ்சள் யூஸ் பண்ணுங்கள், அப்புறம் மஞ்சள் கலர் பென்சில் யூஸ் பண்ணுங்க, நிறைய விஷயங்கள் ரொம்ப ரொம்ப சூட்சமான விஷயங்கள்லாம் வந்து ஐயா ரொம்ப அருமையாக நமக்காக, நம்ம வளர்ச்சிக்காக வந்து ஐயா வந்து நம்ம ஸ்டுடியோக்கு வந்து Lights On YouTube channel ஸ்டுடியோக்கு வந்து அற்புதமாக வந்து சொன்னார். உங்கள் சார்பாக Lights On YouTube channel உங்கள் நேயர்கள் சார்பாக வந்து ஐயாவுக்கு வந்து எங்களுடைய எங்கள் வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றிங்க ஐயா. ரொம்ப அருமையாக வந்து நீங்கள் எங்கள் நேயர்களுக்காக அருமையாக எல்லாத்தையுமே விளக்குனீங்க. நன்றி, ரொம்ப நன்றி ஐயா.
Lights On நேயர்களுக்கு இதுவரை நான் சொல்லியிருக்கின்ற நிகழ்ச்சிகளெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அதே போல் இப்போ நான் சொல்லியிருக்க பரிகாரம் பற்றியோ கிரகணைகளும் பற்றியோ நீங்கள் முடிவெடுத்துக்கிட்டு உங்களுடைய சார்பாக நல்ல முன்னேற்றம் வரணும். Lights On மூலமாக என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.